தூசிக்கும் சமன் இல்லை. இந்த சூபிகள் சொல்லுவாங்க, தங்குள் சேகு நாயகம், இவங்கெல்லாம் சஹாபாக்களுக்கு கால் தூசிக்கும் சமன் இல்லை. அப்போ ஒரு 1000 அசரத்துக்கு கோடி அசரத்துக்கு சமனான அந்த சஹாபாக்களை பார்த்து தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருந்தால் மூன்றாவது ஷைத்தான் என்றா நாங்க ஏமாத்துறோம், நாம நம்புற அது நாம வளர்த்த புள்ள, இது மௌலவி அசரத்து அசரத்துண்டா பானத்தால விழுந்தா, வானத்தால விழுந்தா இல்ல. குர்வா மதரசாக்கு போனா சில இடத்துல அசரத்து போன் பண்ணி இன்றைக்கு மகன் பாடம் தந்திக்காரான், புள்ளட உம்மா கிட்ட அவர் கோல்ல கதைக்கிறேன் வர இவ புள்ள இன்றைக்கு பாடம் தந்துட்டான்னு கேட்கிறேன். என்ன அது? ரசூலுல்லாஹ் கிட்ட சஹாபி பெண்கள் எல்லாம் பத்துவா கேட்டாங்க. அது அல்லாஹ்ட நபி, இது புள்ளடா நபி, இது இல்ல அது வேற. நபியை நீங்க இங்க ஒருத்தரை உதாரணம் காட்டல. அசரத்தண்டாலும் அவனும் ஆம்பளை. மௌலவி கிட்ட நமக்கிட்ட போன் பண்ணி சில பெண்கள் சில மார்க்க சில சட்டங்களை கேட்கறாங்க. அந்த சட்டத்தை ஒரு ஆம்பளை கிட்ட கேட்கறது அவ்வளவு நாகரிகம் இல்லை. இந்த உலகத்திலேயே பெண் மௌலவியாக்கள் இல்லையா? ஒரு பெண் மௌலவியா இல்லையா? ஒரு குளிப்புடைய சட்டத்தை கேட்க, ஒரு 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 கணவன் மனைவி கடையில் உள்ள பிரச்சனையை கேட்க, கொஞ்சம் வெக்கப்படுற சப்ஜெக்டை கேட்கறதுக்கு ஊருக்குள்ள வேற பெண் மௌலவியாக்கள் இல்லையா? இல்லாட்டி உங்களோட ஹஸ்பண்ட் உசுரோட இல்லையா? போற நீங்க பள்ளியில அசரத்துக்கிட்ட இந்த சட்டத்தை கொஞ்சம் கேட்டுக்கு வாங்க, எனக்கு பெரிய கரைச்சலா கிடக்குன்னு சொல்லுங்களேன். அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அசரத் ஒரு சட்டம் கேட்கணும். அவன் சட்டம் சொல்லி கொடுத்து போட்டு அடுத்த அன்றைக்கு இவனே கால் பண்ணி இப்ப கிளியராண்டு கேட்பான் அவன். ஓ எல்லாம் கிளியர் மறுவா ஊரு கூடி அடிச்சது பிறகு கிளியர் வழங்கும் எல்லாம். அசரத்தண்டெல்லாம் வாம்புல என்ன வானத்தால உளுந்தா எப்படி சஹாபாக்களுக்கே சொன்னா ஒரு ஆணும் பெண்ணும் தனிச்சிருக்க கூடாதுண்டு. இப்ப உள்ள ஆக்களுக்கு அசரத்து தாடி சுப்பா இதெல்லாமா விளங்கும். அது ஆட்டோ டிரைவர், வேன் டிரைவர், வயசானவர், உஸ்தாது, சேரு, பிரின்சிபலு, பழுக்க உளுந்தவர். அவன் ஆம்பளை, அவன் நிலத்துல உழல தானே, அப்ப அவன் ஆம்பளை தானே. பழுக்க உளுந்தாலும் அவன் ஆம்பளை. ஒரு நாளும் இந்த அஜ்னபி மஹரமி உறவு பேணுற விஷயத்துல சருகிடக்கூடாது, கவனமா தான் இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன விஷயம் தெரியுமா? உங்களோட பிள்ளைக்கு 7 வயசை அடைந்தால் தொழுகையை கொண்டு ஏவுங்கள், 10 வயசை அடைந்தால் தொழுகையை கொண்டு அடியுங்கள். இந்த ஹதீஸ் எல்லாருக்குமே தெரியும். இதே ஹதீஸ்ல இன்னொரு பகுதி இருக்கு, அது தெரியுமா?
7 வயசுல தொழுகையை கொண்டு ஏவுங்க, 10 வயசுல தொழுகையை கொண்டு அடியுங்க. இன்னொன்று இருக்கு தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 10 வயதை அடைந்தால் தொலாட்டி அடிக்கணும், இன்னொன்று செய்யணும். ஃபர்ரிகு பைன மதாஜிஹிம், படுக்கையை பிரிக்கணும். பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ 10 வயசு அடைஞ்சா படுக்கையை பிரிக்கணும். இப்ப கணக்க பிள்ளையோ கோமர் பிள்ளையில வச்சுக்கு படுக்கிறேன், படுத்துக்க பிள்ளைக்கு பயமா என்னோட அது படுக்க சட்டம் பிள்ளையா இருக்கு. இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுது? 10 வயசா இருந்தால் உம்மா பக்கத்துல வச்சு படுக்கப்படா, வாப்பா பக்கத்துல வச்சு படுக்கப்படா, ராத்தா தங்கச்சியும் பக்கத்துல படுக்கப்படா, தள்ளி. ஏ தூக்கத்தில் நான் நானாக இல்லை, நான் தூங்கிட்டு இருக்கிறேன், நான் என்ற கை என்ற புள்ளட எவடத்தையும் படும், அந்த புள்ளைக்கு கண்மொழி படும். இதை இஸ்லாம் அனுமதிக்கல. தூக்கத்தில் நீ நீயாக இல்லை, படுக்கையை பிரி என்று இஸ்லாம் சொல்லி இருக்கும் போது பெற்றோர்கள் இல்லாத மற்றவர்களோடு எப்படி நாம சேர்த்து விடுற? ஒரு ஆட்டோ டிரைவரோட தனியா விடுற, ஒரு ஆசிரியரோட தனியா படிக்க விடுற, கிளாஸுக்கு விடுற, நைட் கிளாஸ் இப்ப கொஞ்சம் அது ஃபேஷன். 9 மணிக்கு உம்மா ரோட்டில் பார்த்துக்கிட்டு இருப்பா, என்ன புள்ள வரல, புள்ள வரல, புள்ள வரல. கிளாஸுக்கு போன அங்க பிராக்டிக்கல் நடக்குது, கிளாஸுக்கு போடி புள்ள எப்படி வரும்? அப்ப இப்படி ஒரு படிப்பு நம்மட கண்ணுக்குள்ள இருக்கணும். அது ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ நம்மட கண்ணுக்குள்ள இருக்கணும், நாம கண்ணுக்குள்ள வச்சிருக்கணும். 10 வயசு அடைந்தால் படுக்கையை நாமளும் பிரிக்கணும். ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் பிரியிறல்ல, பிள்ளைகள் தான் பிரியிற. இது புள்ள தலைப்பட்டா பொண்டாட்டி புருஷன் பிரிஞ்சாச்சு, அவர் ஒரு ரூமுக்கு அவ ஒரு ரூமுக்கு. இதாலதான் வாழ்க்கையில பிரச்சனை. அவன் அழகா போன்ல பாத்துக்கிட்டு படுப்பாங்க, வீடியோ பார்த்துட்டு படம் பார்த்துட்டு படுக்க. அவன் ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் பிரியக்கூடாது. பிள்ளைகள் தான் 10 வயசு அடைந்தால் தனித்தனியா பிரிச்சு போடணும். அந்த பிள்ளைகளுக்கு தன்னம்பிக்கை வரும், தைரியம் வரும், சமுதாயத்தை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு சக்தி அந்த பிள்ளைக்கு கிடைக்கும். இது நீங்க கொமர் பிள்ளை வரைக்கும் பகுத்துக்க வச்சுக்கிட்டு கல்யாணம் முடிச்சு கொடுத்தோன்னே கரண்ட் வைத்தண்டு புள்ள கத்தி ஹாஸ்பிட்டல்ல வாட்டிலையாம் சம்பந்தக்காரால் கோல் எடுப்பார், உங்களை புள்ள வாட்டில என்ன இங்க கரண்ட் போன பகுத்துக்க வச்சு படுத்த. நீங்க இஸ்லாமிய மார்க்கம் ஒன்றை சொல்லுதுன்னா அது எவ்வளவு பெரிய தன்னம்பிக்கையை தருது, அது எவ்வளவு பெரிய நல்ல விஷயம். அப்ப 10 வயசு அடைந்தால் படுக்கையை பிரிங்கன்னு சொல்லிக்கொள்ள நாம இன்னும் இந்த விஷயத்துல கவனம் இல்லாம.